தளபதி விஜய் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை அவர் ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட கூட்டணி வைக்க போறாரு, நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருந்த நிலைமையில தான் இதுவரை எந்த கட்சியோடவும் கூட்டணி வைக்கல. ஆனா இன்னொரு பேச்சு போயிட்டு இருக்கான். அதாவது என்ன அப்படின்னா, திமுக அதிமுக ரெண்டுமே இல்லாம மூணாவது பெரிய கட்சியா இவரு ஒன்ன உருவாக்க போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்ப தமிழகத்துல மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி கூட தான் இவர் கூட்டணி போட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருந்த இந்த ஒரு நிலைமையில இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்துட்டு எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை, ஆனா தனியா ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறேன், தனியா தான் நிக்க போறேன் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரையும் வச்சுட்டாங்க. இப்ப தனியா நிக்கிறேன் அப்படின்னா இது எந்த அளவுக்கு அவருக்கு ஆப்டா இருக்கும் அப்படின்றது தெரியல. ஆனா இப்ப வந்திருக்க ரீசன் நியூஸ் படி சுற்று வட்டாரங்கள் எல்லாருமே அதான் சொல்றாங்களாம். அதாவது கூட்டணி வச்சா ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வைக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்க வந்துட்டு தனியா தான் நிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களா. ஸோ விஜய் வந்துட்டு தனியா நிப்பாரா இல்ல ஏதாவது கட்சியோட கூட்டணி வைப்பாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா, திமுக கூட்டணியை உடைக்க போறாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இது எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு அப்டேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.